Astro Thamizhan channel மூலம் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது ஜூலை மாத ராசி பலன்கள். முதலில் ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கிர நிலையை அடைகிறார். அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதி. அதேபோல சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஜூலை மாதம் 16ஆம் தேதி. ஜூலை மாதம் 18ஆம் தேதி கடகமனையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்கிர நிலையை அடைகிறார். செவ்வாய் பகவான் சிம்மமனையில் இருக்கின்றார் அல்லவா? கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் 28ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதேபோல சுக்கிர பகவான் ரிஷபமனையில் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறாரு. சோ இந்த ஜூலை மாதம் 26ஆம் தேதி அன்று மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறது. ராகு பகவான் கும்பமனையிலும் கேது பகவான் சிம்ம மனையிலும் இருக்க, சந்திர பகவான் காரணமான சந்திரன் இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் கன்னி மனையில் பிரவேசிக்கிறார். சோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கும், என்ன பலன், எப்படி இருக்கணும் என்பதை பற்றியும், எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றியும் இந்த பதிவில நம்ம டீடைலா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்க முதல் முறையாக பார்க்கிறீங்க என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் அமைகிறார். உங்க ராசியிலேயே புதன் பகவானும் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்போ புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இந்த மாதத்தின் தொடக்கமே அமையப்பெறுகிறது. அப்போ புதன் உங்க ராசியில இருக்கும்போது என்ன நல்ல தன்மை கொடுக்கும், நல்ல அறிவை கொடுக்கும், அந்த புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். எந்த இடத்தில் எதை பேசணும், எதை செய்யணும் என்கின்ற அந்த அறிவு பூர்வமாக அந்த உள்ளுணர்வு சக்தியோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும். நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. மனம் இதுவரைக்கும் ஒரு கஷ்டமான ஒரு தன்மையில் இருந்தது. இந்த கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 வருடங்களாக மன சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருந்தது. ஏன் நம்ம இப்படி இருந்தோம் அப்படின்ற தன்மையை இதுவரைக்கும் தெரியாமல் இருந்த விஷயங்கள் இப்ப குழப்பம் அடைய ஆரம்பிக்கும். அப்போ எத்தனையோ விதத்தில் மனம் பாதிக்கப்பட்டு, மனம் சஞ்சலப்பட்டு, தெளிவான டிசிஷன் மேக்கிங் எடுக்காமல் சில குளறுபடிகள் ஏற்பட்டு, சில பேர் தன்னுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் பணத்தை இழந்தீர்கள். அல்லது குடும்பத்தில் சில சஞ்சலங்கள், ஒன்றறிவுகள், பிரச்சனைகள், கடன், நோய் எதிர்ப்பு, பகை, வாக்குவாதம், இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்வுக்கு செல்லக்கூடிய தன்மை இருக்கிறது. ஏன் இது நடந்தது, எப்படி இது நடந்தது? ஏன் நம்முடைய அறிவுக்கு அது புலப்படல? என்ன நம்ம தப்பு செஞ்சோம்? சோ எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து இப்ப தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப் பெறுகிறது இந்த கடக ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறது சொல்லலாம். அப்போ மூன்றாம் அதிபதி உங்க ராசியில் இருக்கிறதுனால இப்ப முயற்சிகள் பலிதமாகும். அப்போ தொட்டது துவங்கக்கூடிய அமைப்பு. ஒரு ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து விட்டீர்கள் என்றால் அதை செய்து முடிக்கிற வரைக்கும் இந்த மாதம் அதுக்குள்ளேயே இருக்கும். அப்போ மனம் அதை நோக்கியே செய்யும். எதை நினைத்துக் கொண்டிருக்கிறதோ அதை செயல்படுத்தியே தீர வேண்டும் என்கின்ற முனைப்பில் செயல்பட்டு இறுதியில் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், தாய் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு சிலர் வந்து சொத்துக்களை வாங்கணும் என்கின்ற ஆர்வம் பிறக்கும். இதுவரைக்கும் ஒரு வீடு அமையல, வீட்டு அமைக்க முடியலையே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய எந்த இடத்துல நம்ம வீடு வாங்க போறோம், எந்த இடத்துல நம்ம அதை பண்ண போறோம் என்கிற தன்மையை முடிவெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும். ஏன் நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இந்த மாதம் அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரு, ஸ்ட்ராங்கா இருக்காரு. சுக்கிரன் வலிமை என்னன்னா, தான பலத்தோட ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரு. சுக்கிரன் இருக்காரு, வீட்டுக்கு காரகிரகமா, வாகனத்துக்கு காரகிரகம் வலிமையா இருக்காரு. நான்காம் இடத்துல குரு பாக்குறாரு, ஒரு நல்லவன் பாக்குறாரு, பாக்கியாதிபதி பாக்குறாரு, ஆறு கூடியவன் பாக்குறாரு. கடன் கிடைக்கும். கடன் மூலமாக வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். இதுல மாற்று கருத்து என்பது இல்லை. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த கடக ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்காரு. நிறைய பேர் பிரேக் ஆகி இருந்தவர்கள் எல்லாம் படிப்பு முடிக்கவில்லை, எனக்கு அரியர் விழுந்துருச்சு அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் இப்போ அந்த புதன் உங்க ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தால அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் தைரியத்தையும் கொடுத்து அதை முடிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்போ வெல்பவர் கிடைக்கும். சூரியனோடு குரு சேர்ந்திருக்கிறார். அப்போ வெல்பவர் கிடைக்கும். நிச்சயமா தன்னம்பிக்கை கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுத்து படித்து வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு சில கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷமா குழப்பமா இருந்தது. இந்த ஜூலை மாதம் நிச்சயமாக அமையும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்கிறது கடன், நோய், எதிர்ப்புக்கு பகை தரக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ ஒரு சில கடக ராசினர்கள் கடன் ரொம்ப அதிகமா போச்சு, கடனை எப்படியாவது அடைச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும்.
கடனை பற்றிய சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாயிருக்கும். 1. கடனை கட்டுவது அல்லது கடனை வாங்குவது. ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த எண்ண ஓட்டங்களை செலுத்தி அதற்கு செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். ஹெல்த் அதிகமா இருக்கும். சிலருக்கு உடலால தொந்தரவு, ஒரு பிரச்சனை இருந்தது, அது சரியாகுது. அதுக்கான செலவுகள் அல்லது அதுக்கு செக் பண்றது, ஹெல்த் ஏதாவது இருக்காங்களான்னு செக் பண்றது, இந்த மாதிரி ஹெல்த் சம்பந்தப்பட்ட அக்கறை உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கடகராசினர்கள் வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த 2 வருஷமா செட் ஆகலைன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு வேலையில போயிட்டு இருந்தது, வேலையில திருப்தி இல்லாமல் சென்று கொண்டிருந்ததுன்னு சொல்லுவாங்க இந்த கடகராசினர்களுக்கு. சோ இப்போ 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்த்து அந்த சூரியனோடு இணைந்து 6ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ அதிகாரம் செலுத்தக்கூடிய தன்மை, அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதுவரைக்கும் எழுதி எழுதி தோத்ததெல்லாம் போகும். பட் இந்த வருடம் நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும் இந்த கடகராசினர்களுக்கு. 2 வருஷம் எழுதி எழுதி தோத்தது இப்போ இந்த வருஷம் கிடைக்கும். அது இந்த ஜூலை மாதத்திலிருந்து அந்த எண்ண ஓட்டங்களை அதிகப்படியாக தூண்டும். குரு பார்த்து புதுப்பிக்கிறார், வேலை கிடைக்கும். நிச்சயமாக வேலை இல்லாத கடகராசினர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப் பெறும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். வலி 8ஆம் இடம் என்பது வலி. 8ஆம் இடம் என்கிறது வலி. அந்த 8க்குரியவனான அந்த சனி பகவான் இப்போ 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வக்கிர நிலையில் இருக்கப் போகிறார். எப்ப? 13 ஜூலை 2025 வரை வலி கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப வலி இல்லாத தன்மையாக மாறப்போகிறது. அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜூலை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குரு பார்க்கறாரு, 8ஆம் இடத்தை பார்க்கறாரு. பாக்கியாதிபதி 8ஆம் இடத்தை பார்க்கறாரு. 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் போய் அமர்ந்து வக்கிர நிலையில் இருக்கின்றார். அப்போ என்ன? நடக்கலை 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 என்று இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீரென்று நடக்குது. ஒரு இடமாற்றம் கிடைக்கலையே என்று நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இடமாற்றம் கிடைச்சிரும். ஒரு ப்ரமோஷன் இல்லையேன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். திடீர் வெளிநாட்டு வாய்ப்புகளை கொடுக்கும் சந்தர்ப்பங்களை. ஒரு 2 வருஷமா வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கலையே, வெளிநாட்டுக்கு போனா நல்லா இருக்குமே, அங்க ஒரு 2 வருஷம் இருந்துட்டு திரும்ப வந்துடலாம். சோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தோடு, வெளிநாட்டு தன்மையோடு, அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு அது சாதகமான ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையும். வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதத்தினுடைய நட்புகள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள், இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த கடகத்துக்கு அமையப் போகுது அப்படின்னு சொல்லுவேன். இந்த கடகராசினர்களுக்கு இந்த மாதம் சுக்கிரன் 11ஆம் இடத்தில் வலுப்பெறுகிறது.
அப்போ இந்த மாதம் ஸ்ட்ராங்கா வலிமையா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன். அப்போ கடகத்தில் ராசியில் பிறந்தவர்கள் அல்லது கடக லக்னத்தில் இருக்கின்றவர்களுக்கு, யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் வலிமை பெறுகிறது அல்லவா? சுக்கிரன் என்கிறது கலைத்துறைக்கு சொந்தமான ஒரு கிரகம். சினிமா துறை எடுத்துக்கலாம், சின்ன திரை, பெரிய திரை எடுத்துக்கலாம், ஊடகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கலாம், அழகு சம்பந்தப்பட்ட, கவர்ச்சி சம்பந்தப்பட்ட, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட, உல்லாச விடுதிகளுக்கு சம்பந்தப்பட்ட, வீட்டு அதாவது வாடகை வருமானம் வரக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இந்த மாதம் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தன்மையை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கடக ராசியினர்களுக்கு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய வழிபாடு எடுத்துக்கொண்டாலே உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் உறுதியாகும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடையதும் வேற. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்தான் நிச்சயமா இல்லை. ஒவ்வொருவருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்தியும் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை தொடர்ந்து ஒரு 3 மாசத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வருகிறதா அப்படின்னு செக் பண்ணுங்க. பொருந்தி வரலை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசாநாதன், புத்திநாதன் 6, 8, 12ஆம் இடத்தோட தொடர்பு அல்லது அதிபதியோட தொடர்போட இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியில இருக்கு, எந்த டிகிரியில இருக்கு, இப்ப நடப்பு கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கு, தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொழுத்துணை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் என்கிற விதி அமைப்பு நம்ம ஜாதகத்துல இருக்கு. அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சா என்னுடைய ஃபியூச்சர் நன்றா இருக்கும்? நிச்சயம். திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கிறது. எப்பதான் சார் எனக்கு திருமணம் நடக்கும்? எப்பதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்ப ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் இருந்து மேட்டுப்பாளையத்திற்கு செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. ப்ரீ அப்பாயின்ட்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ளலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனில் கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.